என் செல்ல குழந்தையே, பஞ்சமி தாயின் வாக்கு என் பிள்ளையே, இன்னும் இரண்டு மணி நேரம்தான் இந்த வராகி இந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என்னவென்று கேட்டால் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னை தேடி அம்மா வந்திருக்கின்ற இந்த விடியல் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த பொழுது விடிந்திருக்கின்ற வெற்றி பொழுது. நீ என்ன நினைத்தாலும் சரி, அவையெல்லாம் உன் வசமாக போகின்ற பொழுது. நீ எண்ணி எண்ணி வருத்தப்படுவதும் தேவையில்லாமல் தேவையில்லாத சிந்தனைகளுக்குள் சிக்கி தவிப்பதுமாக நீ இருந்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்காக எந்த நேரத்திலும் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியதையும் நீ விரும்பியதையும் நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படித்தான் பஞ்சமி நாளில் நேற்று இரவு என் பிள்ளை என்னை நீ மனதார நினைத்ததற்கான பலனைத்தான் இன்று இந்த விடியல் உனக்கு கொடுக்கப் போகின்றது. என்னை மனதார நினைத்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் நல்ல மனநிலையோடு தெளிவான நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் அவர்களுக்கு வெற்றி என்பதற்கு ஒருபோதும் பஞ்சம் இருக்காது. எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையில் ஒரு கனவு இருக்கும். நாம் இப்படியாக வேண்டும், நம் வாழ்க்கையில் நாம் இந்த விஷயத்தை பெற வேண்டும், ஒரு வீடு கட்ட வேண்டும், ஒரு வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்பது போன்ற பல கனவுகள் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கனவுகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள நாம் ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுப்போம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வழியை தேர்ந்தெடுப்பார்கள். சிலர் தன்னுடைய நம்பிக்கையினால் அந்த விஷயத்தை அடைய நினைப்பார்கள். சிலர் தன் நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு வகையிலும் அதற்காக முயற்சி செய்வார்கள். இன்னும் சிலர் மற்றவர்களின் உதவியை தேடிச் செல்வார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் இறை நம்பிக்கை கொண்டு அந்த விஷயத்தை செய்ய நினைப்பார்கள். அப்படி இறை நம்பிக்கை கொண்டு செய்ய நினைத்த பிள்ளையிடம்தான் அம்மா பேசிக்கொண்டிருக்கின்றேன்.
என்னை நம்பி ஒரு வெற்றிக்கு உன்னை நீ தயார் செய்து கொண்டிருக்கிறாய் எனும் பொழுது நிச்சயமாக இந்த நாளில் உனக்கு அதற்கான பதிலை நான் கொடுக்கத்தானே வேண்டும். அதற்கான தீர்வினை நீ பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து நீ வருந்தவோ வேதனைப்படவோ இங்கு ஒன்றும் இல்லை. நடந்து முடிந்தது எல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் தெய்வத்தின் அருளால் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டமாக இருக்கட்டும். எல்லோருக்கும் எல்லா இடங்களிலும் ஒன்று போல சரியான மரியாதை கிடைப்பது கிடையாது. யாராக இருந்தாலுமே அவர்கள் செல்கின்ற இடத்தில் யார் அவர்களுக்கு வேண்டியவர்களோ அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். மற்றவர்களை அவமானப்படுத்தவில்லை என்றாலும் நீ எனக்கு முக்கியமில்லை என்பது போன்ற விஷயத்தை செய்து முடித்து விடுகிறார்கள். இதுதான் உண்மையும் கூட. ஆனால் நாம் இதனை இந்த கோணத்தில் யோசிப்பதை விட இன்னொரு விதமாக யோசித்துப்பார். நீ ஓரிடத்தில் இருக்கும் பொழுது, உனக்கு வேண்டியவர்கள் அங்கு இருக்கும் பொழுது உன்னைத்தான் அவர்கள் முதலில் கவனிப்பார்கள். அதன் பிறகுதான் அடுத்தது என்னவென்று யோசிப்பார்கள். இதனையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக எந்த அவமானமும் உன்னை வந்து தீண்டாது. எப்பேற்பட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தாது. மற்றவர்கள் செய்கின்ற செயலுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயானால் அது உனக்குத்தான் கஷ்டமல்லவா? மற்றவர்களினுடைய செயல்பாடுகளும் மற்றவர்களினுடைய நடவடிக்கைகளும் ஒருபோதும் உன்னை பாதிக்க கூடாது என்பதனை மறக்காதே. இந்த நாளில் இந்த விடியலில் தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு நீ செய்ய நினைக்கின்ற ஒரு செயல் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்கும். பேரனுபவத்தை கொடுத்து உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கையை சரியாக உணர வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நமக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் வராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அந்த ஒரு நம்பிக்கை உனக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய உச்சத்தை தொட வைக்கும். என் பிள்ளையே, இன்று இன்னும் இரண்டு மணி நேரம் என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, மனதார ஒரு விஷயத்தை சரியாக நடத்த வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றாய்.
சரியான தருணத்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டாயானால் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நான் நடத்துவதை உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை எப்பொழுதும் சரியாக உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைத்து விட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னால் முடியும் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் வந்துவிட்டது. முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் பதறிக்கொண்டிருந்த என் பிள்ளை, எந்த விஷயத்தை செய்வதற்கும் யோசித்து கொண்டிருந்த என் குழந்தை, இப்பொழுது வந்தால் வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணி நீ ஒவ்வொரு காரியங்களையும் செய் தொடங்கி விட்டாயல்லவா? உன்னுடைய இந்த எண்ணம் எதனால் வந்தது? யாரிடமிருந்து வந்தது? என் குழந்தையே, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு கொடுத்ததுதான் இந்த நம்பிக்கை. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுதான் இந்த நம்பிக்கை. இனிமேல் சாதிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் பாக்கி இருக்கிறதல்லவா? அதனால் இந்த இரண்டு மணி நேரத்தில் நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கிறேன். என்ன இது, எப்படி நடந்தது, திடீரென்று நமக்கு இப்படி ஒரு ஆச்சரியத்தை கொடுத்து விட்டதே என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய மனது சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்வேன். என்னுடைய அன்பினால் நீ பெற்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வரும் பொழுது, உன்னை தேடி நான் வரும் பொழுது, என் குழந்தை எதையும் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ நடத்துவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லோருக்குமே தலையெழுத்து என்ற ஒன்று உண்டு. அதன் விதிப்படிதான் அவர்கள் நடந்து கொள்வார்கள். ஆனால் உனக்கு அப்படி அல்ல. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ எப்பேற்பட்ட விஷயங்களை செய்ய நினைத்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வெற்றி என்பதை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வெற்றியை நீ எப்படியாவது அரும்பாடுபட்டு உறுதி செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த விஷயத்தை பற்றியுமே எந்த கவலையுமே இருந்தது கிடையாது. எல்லா நிலையிலும் உனக்கான அன்பினை நான் உன் கைகளில் கொடுத்து இனி எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்தாலுமே அந்த செயலில் நான் ஒரு அடி கூட பின்வாங்க மாட்டேன் என்று நீ சொல்ல வேண்டும்.
என் குழந்தையே, நமக்கு வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் சரியாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாகத்தான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. சில நேரங்களில் நமக்குள் ஏற்படுகின்ற ஒரு விதமான மனக்குழப்பம்தான் நமக்கு நடப்பதை கூட தடுத்து நிறுத்துகிறது. ஆனால் இனியும் விட்டுவிட முடியாது. இந்த தாயின் மீது நீ கொண்ட நம்பிக்கையினால் இன்று நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான முன்னேற்றங்களையும் என்றும் என்றென்றும் உன் வசமாக்கி உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நாம் என்னாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையில் நாம் விரும்பியதை அடைந்துவிட மாட்டோமா என்று சொல்லி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நினைத்தது போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் பொருந்தாமல் செல்லும் பொழுது அதை அப்படியே விட்டு விடுவதுதான் நல்லது. பொருந்தாத விஷயத்திற்குள் உன்னை பொருத்தி பார்க்காதே. ஏனென்றால் வாழ்க்கை முழுமைக்குமே அது உனக்கு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். இந்த வாழ்க்கை முழுமைக்குமே இதை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் யாரால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும். அவர்களுக்கு மட்டுமே இந்த வாழ்க்கை அவர்கள் வேண்டி விரும்பியதை எல்லாம் நல்லபடியாக கொடுக்கும். அப்படி ஒவ்வொருவரினுடைய விருப்பத்திற்கு இணங்க ஒவ்வொருவரினுடைய விருப்பங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையினால் இப்பொழுது ஒவ்வொன்றாக ஒருவருக்கு நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, நான் சொல்லும் பொழுது உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையை மாற்றும் பொழுது தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் என்னவென்று தெரிந்து கொள்வாய். பஞ்சமி நாளில் உன் இல்லம் தேடி நானாகத்தான் வந்திருக்கிறேன் அல்லவா? உனக்கு நீ விரும்பிய பல விஷயங்களை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். நீ எந்த இடத்திலும் பின்வாங்கிவிட எண்ணாதே.
எந்த இடத்திலும் ஒரு அடி கூட நீ பின்வாங்கிவிட யோசிக்காதே. உனக்காக நான் வரும் பொழுது, உனக்கான அற்புதங்களை நடத்தும் பொழுது இந்த வாழ்க்கையின் அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையின் அத்தனை திருப்பங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக கற்றுக்கொள்வாய். எல்லா நிலையிலும் உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு ஓர் அதிசயத்தை நடத்தாமல் போய்விடுமா? உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லாமல் போய்விடுமா? இனி என்னவானாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது உனக்கே உனக்காக உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி வருத்தம் கொள்ளாதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எந்நாளும் உன்னுடைய மனதை நீ சரியாக வைத்திரு, அது போதும். இனி எந்த இடத்திலும் நீ தயக்கம் காட்டாமல் உன் மனதில் தோன்றுகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிறைவாக எடுத்துச் சொல்லும் பொழுது எப்பொழுதும் போல இந்த தாயினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வந்து அந்த இடத்திலேயே உனக்கான வெற்றியை பரிசாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பஞ்சமி தாயானவள் இன்று நீ இந்த பதிவினை கேட்டு முடிக்கின்ற நேரம் நீ செய்கின்ற செயலில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் கொடுக்கப் போகின்றேன். முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராக இரு. என்றும் என்றென்றும் இந்த வெற்றி உனக்கே உனக்கானதாக மாறும். எந்த நேரத்திலும் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைத்தே தீரும். பஞ்சமி தாயின் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. அம்மா சொன்ன வார்த்தையிலிருந்து ஒருபோதும் தவறியதும் கிடையாது. இது நாள் வரையிலும் செய்த விஷயங்கள் எல்லாமும் போதும். இனி நம்பிக்கை கொண்டு உன் வெற்றியை பெறு. அது ஒன்றுதான் இங்கு மீதமிருக்கின்றது. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.